எல்லாரும் எங்க வந்திருக்கீங்க?
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், டாக்டரை பார்க்க தான் வந்திருக்கோம்.
டாக்டரை பார்க்க வந்திருக்காங்களா? டாக்டரா இவரு? இவர் வகுத்த வலிக்கு மருந்து கொடுத்தா வகுத்த வலி குணமாகும்.
அப்புறம் என்ன,
ஆனா தலைவலி வந்துரும். தலைவலிக்கு மருந்து கொடுத்தா தலைவலி குணமாகும்.
வயிற்றுவலி வந்துருமா?
அதுதான் இல்ல, நெஞ்சு வலி வந்துரும். அதனால உங்க உடம்ப பாதுகாக்கணும்னா பக்கத்து தெருவுல டாக்டர் பத்மநாதன் இருக்காரு, அவரை போய் பாருங்க. ரொம்ப கைராசிக்காரரு.
ரொம்ப நன்றி, வரோம்.
யோ இருங்கய்யா, பீஸ் கொடுத்துட்டு போங்க.
எதுக்கு சார்?
இந்த டாக்டர் வேணாம், பக்கத்து தெரு டாக்டர்கிட்ட போக சொன்னல, அதுக்கு தான் கொடுங்கய்யா. ம் கொண்டா.
இப்படி ஒரு பகல்குள்ள அடிக்கிறேன்.
போடா சோமாரி, நீ டாடா பிர்லா பேர, நான் முகமுடி கொள்ளக்காரன். போடா, போங்கடா. பீச்சுக்கு போமா.
யோ இருங்கயா, எல்லாரும் எங்கேயா வெளியே போறீங்க?
பக்கத்து தெருல வேற ஒரு டாக்டர் இருக்காரா, அவரை போய் பார்க்க போறோம்.
ஏன் இந்த டாக்டருக்கு என்னாச்சு?
இந்த டாக்டர் சரியில்லைன்னு கம்பவுண்டர் சொல்லிட்டாரு, நீங்களும் வாங்க.
யோ இருங்கய்யா.
உள்ள போனா 5 ரூபாய் ஃபீஸ் கொடுக்கணும் சார்.
எதுக்கு?
இந்த டாக்டர் வேணாம்னு சொன்னார்ல, அதுக்கு ஃபீஸ் 5 ரூபா.
சரி, உன் உடம்புக்கு என்ன?
மூச்சு விட முடியல.
மூச்சையா விடுற? விடாத. மூச்சை விட முடியல அப்புறம் எதுக்கு போருவேன்? ஜூல இருந்து நேரா ஓடி வந்துட்டியா? அங்கேயே போய் பூந்துக்க.
இதுக்கெல்லாம் மூளை வேணும்.
எனக்கு எவ்வளவு தருவீங்க?
என்னையே கொடுப்பேன்.
சார் சார்,
யார் யாது? உனக்கு வர நான் தனியா சொல்லணுமா? இந்த டாக்டர் கைராசிக்காரர் இல்ல, பக்கத்துல உள்ள டாக்டர்காரன் போக சொன்னல, போயா.
இந்த ஐடியாவை சொன்னீங்களே, இதுக்கு எவ்வளவு சார் ஃபீஸ்?
5 சீக்கிரம் கொடுங்க.
5 சார். 8 குடுக்குற வாங்கி.
ஐயோ ஐயோ.
ஏண்டா டேய், நீ யாருடா?
கம்பவுண்டர்.
நான் யாருடா?
டாக்டர்.
நீ எனக்கு என்னடா வேணும்?
தொழிலாளி.
நான் உனக்கு என்னடா வேணும்?
முதலாளி.
நேபாள 10 வருஷம் டாக்டருக்கு படிச்சுட்டு இந்த சென்னை மாநகரத்துல 21 மணி நேரம் ஆஸ்பத்திரி நடத்துற ஒரே டாக்டர் இந்த டென் சுங்கப்பாவை விட்டுட்டு பண்டார பரதேசி பையன் டாக்டர் கிட்ட நீ.
அட சும்மா இருங்க. நீங்க எல்லாருக்கும் தர்மத்துக்கு வைத்தியம் பாக்குறீங்க. இந்த அம்மாவுக்கு 8 மாசம்.
டேய் கம்பித்தலையா, மேல என்னடா பண்ற?
தெரியல, டைட் பண்றேன்.
நீ என்ன பண்ற?
ஹெல்ப் பண்றேன் சார்.
ஓஹோ, அவன் டைட்டு, அதுக்கு நீங்க ஹெல்ப். உங்க வேலையே உங்களுக்கு ஒழுங்கா தெரியாது. இறங்குடா கீழே. ஏய் இறங்கடி, தொப்பி பேன்ல மாட்டிக்க போகுது. கமான். எதுக்குடா இது தூக்கி மாட்டின?
அண்ணே, நோயெல்லாம் காத்து இல்லாம கஷ்டப்படுறாங்க அண்ணே. பழைய பேன் கிடந்துச்சு மாட்டிட்டேன்.
இந்த ஐடியாவை கொடுத்தது யாரு?
நான் தான்.
சாபாஸ். ஏண்டா இது பேனா? இத்து போன 3 தகரத்துல ஒரு ஆணி அடிச்சு வச்சிருந்தேன், இதை தூக்கி பேன் மாட்டிருக்கிறியே. இது சுத்துற வேகத்துல பிச்சுட்டு போய் எவன் மண்டையாவது வெட்டினா ஓ மண்டமா இருந்தா பரவாயில்ல. ஐயா, இந்த பேன் ஓடுமாடா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுண்ணே. இப்ப பாருங்க.
பேன் ஓடுமானா இவன் ஓடிட்டு இருக்கான். ஏய் ஏய் வேணாண்டா, இதை கழட்டிடுறா.
இருக்கட்டுண்ணே,
ஏய் இது ஏதோ ஆபத்து கறிகுறி, கழட்டிடு.
ஒண்ணும் ஆகாதுண்ணே,
ஏய் இதனால என்ன வந்தாலும் நீ தான் பொறுப்பு.
நானே பொறுப்பு.
ஐயோ ஐயோ, டேய் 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 நில்லு மேன், ஏன் இங்க மூட்டை இருக்கிற?
அண்ணே, நான் பக்கத்து கிராமத்துக்காரண்ணே. அங்க பவர் கட்டு, கருக்கல்ல அரைச்சிட்டு போலான்னு இங்க வந்தேனே.
அரைச்சிட்டு போலான்னு வந்தியா? இது என்ன இது?
ரைஸ் மில்லு. அதான் நல்லா சத்தம் கேக்குதே.
ஏய், இது ஆஸ்பத்திரியா? உள்ள ஃபேன் ஓடுது.
விளையாடாதீங்க அண்ணே.
டேய், என்னடா இது?
ஆஸ்பத்திரி ஃபேன் ஓடுது.
உள்ள என்ன சத்தம் கேக்குது? சொல்றேன் இவங்கிட்ட.
யோ, ஃபேன் ஓடுதியா?
நான் நம்ப மாட்டேன்.
டேய், என்னது?
ஆஸ்பத்திரி ஃபேன் ஓடுது.
உள்ள என்ன சத்தம் கேக்குது? இவங்கிட்ட சொல்லு.
ஏங்க ஃபேன் ஓடுதுங்க?
நம்பவே மாட்டேன்.
நம்ப மாட்டியா? நம்ப மாட்டியா? வாடா. என்னடா இது?
ஃபேனு.
என்ன சத்தம் வருது?
ஐ, ரைஸ் மில் சத்தம் வருது.
நான் என்ன சொன்னேன்?
ஆமாங்க
இதனால பெரிய வில்லங்கமே ஏற்படும், அதுக்கு நீ தான் பொறுப்புன்னு சொன்னல.
ஆமாங்க.
இந்த ஏற்பாட்டை பண்ணது யார் தெரியுமா? இவன் டைட்டு, இவன் ஹெல்ப். இவங்களால நம்ம ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டிருக்கோம். பாதிக்கப்பட்ட நம்ம ரெண்டு பேருமே இவங்களை அப்பணும். அப்பு.
ஐயோ ஐயோ, என்ன முத்துராசா, காட்டுற எந்த பொண்ணுமே வேணாம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
டேய், இவன் இல்லடா, அந்த கம்பி மத்தாப்பு அப்பு.
நீங்க காட்டுற எந்த பொண்ணும் எனக்கு பிடிக்கல.
ஓ முறை பொண்ணு விட அழகான பொண்ணு வேணும்னு கேக்குறியே, அந்த பொண்ணு நான் அவ்வளவு அழகா?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இந்த பாருங்க.
டேய், இத பாத்தியா? இவன் அடிபட்டே சாக போறான்டா. மேஜர் ஆகாத எந்த பொண்ணையும் நீ கல்யாணம் பண்ணிக்க முடியாது தெரியுமில்ல?
ஐயோ டாக்டர், இது அவ சின்ன வயசா இருக்கும்போது எடுத்தது. நானே அவளை அப்ப பார்த்ததுதான். அப்பவே இவ்வளவு அழகா இருக்காளே, இப்ப வளர்ந்து எவ்வளவு அழகா இருப்பா. டாக்டர் டாக்டர், அங்க பாருங்க.
ஏய், எல்லாரும் குயிக்கா சாப்பிட்டு பிக்சர் போனோம். என்ன? இடியட்! கண்ணு மண்ணு தெரியாம வராங்க.
ஆஹா, ஐயோ எவ்வளவு அழகா இருக்கு அந்த பொண்ணு. டாக்டர், எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்.
டேய், பேரருக்கு விழுந்த அடிய பாத்தியா? இந்த உச்சி குடுமி கழுவாத மூஞ்சி வச்சுட்டு உனக்கு அந்த பொண்ணு வேணுமா?
டாக்டர், எனக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல?
எனக்கு அதே.
சொன்னார்ல?
சொன்னாரு சொன்னாரு.
எனக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு வழியை பண்ணுங்க.
ஐயோ, இதுக்கு நான் MBBS படிச்சிருக்க வேண்டியதில்லை. வாடா வாடா. இவ சாப்பிட்டு வெளியே வரட்டும், இவ பின்னாலேயே போய் வீட்டை கண்டுபிடிச்சிருவோம். Come on friends.
Doctor,
டேய், என்னது இங்க துப்புடா?
எச்சு,
ஏய், இவன் துப்புனாலும் துப்பிடுவாங்க.
டேய் டேய், துப்பி தொலைடா. சொல்றா.
நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு ஒண்ணும் தெரியாது. எனக்கு அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஏங்க, அந்த பொண்ணு அழகென்ன ஸ்டைல் என்ன, அத போய் கல்யாணம் கட்டிக்கிறோம்னு சொல்றானே, அதுக்கெல்லாம் ஒரு பொருத்தம் வேணும்ப்பா.
டேய் டேய், பொருத்தத்தை பத்தி நீ பேசுறியடா. உன் பேர் என்ன?
வெள்ளச்சாமி.
கரிச்சட்டி மாதிரி இருந்துகிட்டு வெள்ளச்சாமிங்கிற பேர் உனக்கு பொருந்துமாடா? இடியட். தம்பி முத்துராசா, அந்த பொண்ணை நீ அடையணும்னா அதுக்காக பல தியாகங்களை செய்யணும். ஆமா, காதல் என்ன டேஞ்சர் லைட்?
கடுக்கன்.
இடுக்கண் வருங்கால் நகுக, கடுக்கன் இருந்தால் எடுக.
ஐயோ
டேய், முதல்ல இவன் அழைச்சிட்டு போய் குடுமி வெட்டி கொண்டா.
ஐயோ, குடுமியா? இது ஆய் வந்த குடுமிங்க.
ஆய் வந்த குடுமையாவது அம்மியில அரைச்ச குடுமையாவது. ஒண்ணு பொண்ணு வேணும்னா குடுமி வெட்டு, குடுமி வேணும்னா பொண்ணை விட்டுடு. பொண்ணா குடுமியா?
பொண்ணு.
அப்ப கொண்டு போய் குடுமி வெட்டி கொண்டா.
ஐயோ, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கடை லீவுங்க.
அப்ப கூப்பிட போட்டு நீயே வெட்டுறா.
வாயா.
ஹலோ.
நீ யார் மேன்?
கம்பவுண்டர்.
நான் யார் மேன்?
டாக்டர்.
நீ என்ன மேன் எனக்கு வேணும்?
தொழிலாளி.
நான் என்ன மேன் உனக்கு வேணும்?
முதலாளி.
நேபாளல 10 வருஷம் டாக்டருக்கு படிச்சுட்டு இந்த சென்னை மாநகரத்துல 21 மணி நேரம் ஆஸ்பத்திரி நடத்துற ஒரே டாக்டர் டென் சொங்கப்பாவோட ஒரே ஸ்டெத்தாஸ்கோப் எப்படி மேன் எடுக்கலாம்? போ மேன்.
ஆமா, 5 வருஷம் படிப்ப 10 வருஷம் படிச்சா நான் என்ன செய்யறது?
இந்த டென் சொங்கப்பா கொஞ்சம் கூட மரியாதை இல்ல. அடுத்து குடுமையை கவனிப்போம். சவுண்டியே காணோம்.
சத்தம் என் காதுல கேக்குது.
பேஷண்ட் எப்படி இருக்கான்?
நல்லா தான் இருக்கான், ஆனா கண்ணை மட்டும் திறக்க மாட்டேங்கிறான்.
கண்ணே திறக்க மாட்டேங்கிறானா? தம்பி கண்ணை திற.
நான் எங்க இருக்கேன்?
மரத்து மேல.
ரோட்ல அடிபட்டு கிடந்த நாங்க பார்த்ததுனால பாம்புன்னு உன்னை தூக்கிட்டு வந்தோம்.
இதையே வெட்டியா பாத்துட்டானா உன்னை சுடுகாட்டுல கொண்டு போய் வச்சு எரிச்சிருப்பான். அப்படி ஒரு பலமான அடி.
நீங்க யாரு?
கேட்க மாட்டேன். நேபாளல 10 வருஷம்.
ஐயே நிறுத்துங்க, சும்மா இதையே சொல்லிக்கிட்டு. அவர் டாக்டர், நான் கம்பவுண்டர்ப்பா.
பின்ன நான் கொத்தனாரு, நீ சித்தாள் நான் சொல்ல வந்தேன். அதை தாண்டா நானும் சொல்ல வந்தேன்.
இந்தாப்பா, உனக்கு ஒண்ணும் இல்ல, நீ சாப்பிட வேண்டிய மாத்திரை எல்லாம் இதுல இருக்கு, நீ போலாம்.
நான் எங்கெங்க போவேன்?
நீ எங்கெங்க போகணும்னு நினைக்கிற அங்கங்கெல்லாம் போ.
அது இல்ல டாக்டர், நான் பட்டணத்துக்கு புதுசு. அத்திப்பட்டி எனக்கு சொந்த ஊரு. என் மாமா பொண்ண பொண்ணு கேட்டு நான் போனேன். இதான் டாக்டர் நடந்தது.
அப்ப உன் மாமன் பொண்ணை விட ஒரு அழகான பொண்ணை கட்டிக்கலாம்னு பட்டணத்துக்கு வந்திருக்க.
ஆமா, உங்களை பார்த்தா நல்லவங்களா தெரியுறீங்க. இந்த விஷயத்துல நீங்க தான் உதவி செய்யணும்.
என்னப்பா தொழில மாத்திர அந்த வேலையெல்லாம் செய்யறதுல? கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஸ்டாப் மிஸ்டர் குடுமி, நீ இங்கேயே இரு. உனக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் நான் பண்றேன்.
என்னென்ன இது?
இவன் வாழ்க்கையில் நடந்த மாதிரியே என் வாழ்க்கையில ஒரு சோகமான கதை நடந்திருக்கு.
அப்படியா? இது வரைக்கும் நீங்க சொல்லவே இல்ல.
இது வரைக்கும் நீ கேட்கவே இல்லையே. இப்ப சொல்றேன் கேளு. நானும் என் மாமன் பொண்ணை விரும்பினேன், அவளும் என்ன விரும்பினா. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனமாற காதலிச்சோம். அவளை என் மார் மீதும் தோள் மீதும் தூக்கி தூக்கி சுமந்து சுமந்து காதல் பண்ணேன். ஆனா அவ என்னை விட்டு, ஏ இந்த உலகத்தை விட்டே போயிட்டா.
இது எப்படி நடந்தது?
அப்ப எனக்கு வயசு 6, அவளுக்கு வயசு 3. அநியாயத்துக்கு செத்து போயிட்டாடா.
அப்படி என்னென்ன வியாதி?
ஆட்ரா போட்ரா ஆடோடா இண்டிகேட் டிஸ்கும் புஷ்கும், அப்படி ஒரு கொடிய வியாதி. இந்த வியாதி உலகத்துல இனிமே யாருக்குமே வரக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் டாக்டருக்கு படிச்சேன். இந்தியாவில் இருக்கிற ஒரு கம்யூனிட்டி எனக்கு டாக்டர் சீட்டு கொடுக்க மாட்டேன்ட்டான். அதனால்தான் நேபாளில போய் படிச்சு பட்டம் வாங்கினேன்.
அதுக்கப்புறம்
பொன் தங்கப்பன்கிற என் பேரை டென் சொங்கப்பான்னு மாத்திக்கிட்டேன்.
அது சரி, அந்த வியாதிக்கு மருந்தை கண்டுபிடிச்சீங்களா?
அந்த முயற்சியை கைவிட்டுட்டேன்.
என்ன?
ஏற்கனவே அந்த வியாதிக்கு மருந்து இருக்காண்டா. மிஸ்டர் குடுமி, நீ நினைக்கிற மாதிரியே ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணு. அதுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் நான் செய்யறேன். அதுக்காக வெட்டியா சோறு தின்னுட்டு இருக்காத, ஏதாவது வேலை செய். மூக்கில் இது பிளாஸ்டர்.
டாக்டர்.
எஸ்.
இதுல என்ன மருந்து எழுதிருக்கீங்க?
இங்கிலீஷ் மருந்து எழுதிருக்கேன்.
அது இல்ல டாக்டர், வர வர உங்க கையெழுத்து புரியறதே இல்ல.
வர வர என்ன நீ புரிஞ்சுக்கல. என் கையெழுத்த புரியாம சந்தேகப்பட்டு என்கிட்ட வரணுங்கிறதுக்காக தான் நான் புரியாமலே எழுதியிருக்கேன்.
டாக்டர், நீங்க என்னென்னமோ பேசுறீங்களே. இப்போ வெள்ளச்சாமி வர நேரம்.
அந்த மொல்ல மாதிரி இப்ப வரமாட்டான். அவன் கத்திரியும் கையுமா கடை கடைக்கு அலைஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுவோம்.
டாக்டர்,
ஒரு வக்கீலுக்கும் அவன் கட்சிக்காரனுக்கு எந்த விதமான ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. ஒரு கொத்தனாருக்கு சித்தாளுக்கு ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் ஒரு டாக்டருக்கும் நர்ஸுக்கும் ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது. நான் டாக்டர், நீ நர்ஸ். நம்ம ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் பேசலாம். இப்போ ஹியூமன் பாடியை பத்தி உனக்கு விளக்குறேன். பெண்களுக்கு சில இடங்கள்ல தொட்டா பலார பலான உணர்ச்சி வரும்னு சொல்லுவாங்க. உனக்கு தெரியுமா?
தெரியாது.
நல்ல வேளை இது வரைக்கும் எவனும் கை வைக்கிற போல் இருக்கு. ஆல்ரைட், நான் தொடுறேன். இப்ப ஏதாவது தோணுதா?
இல்ல.
இப்போ?
இல்ல.
இப்போ?
இல்ல.
இப்ப? அப்பா, ஏன் கடிச்ச?
ஆசையா கடிச்ச. வலிக்குதா?
ஆசை வந்தா கடிச்சிருவியா? அப்ப ரொம்ப ஆசை வந்தா விழுந்து புடுங்கிருவியா? போமா, போய் டிங்கிரி எடுத்து வந்து போடுமா. உங்களை லவ் பண்ணி நாங்க கிழிச்சோம். நெக்ஸ்ட்.
பாத்தீங்களா நம்ம முத்துராசாவை எப்படி மாத்தி கொண்டாந்துருக்கேன்னு?
இவனா முத்துராசா? யாரடா ஏமாத்த பாக்குற? அந்த அப்பா இப்ப எங்கேயோ விரட்டி புட்டு பார்பர் ஷாப்ல எவனோ ஒருத்தன் இருக்கா, அவனை கூட்டிட்டு வந்து முத்துராசான்னு சொல்றியா?
சத்தியமா நம்ம முத்துராசா தாங்க.
நான் நம்பவே மாட்டேன்.
ஐயோ,
ஆமா, நம்ம எச்சி முத்துராசா தான். சபாஸ், பேண்ட் சர்ட் மாடர்ன் ஆக்கிட்டியே.
சும்மாவா? மூர் மார்க்கெட்ல 150 ரூபா கொடுத்துல எடுத்தேன். அந்த 150 ரூபா கொஞ்சம் கொடுங்க.
மூர் மார்க்கெட்டு தான் எரிஞ்சு போச்சே. நீ எங்க வாங்குன?
சரி, அதுக்கு பக்கத்துலன்னு வச்சுக்கோங்க.
எவங்கிட்டடா காது குத்துற? சரி, அவளை லவ் பண்றதுக்கு உண்டான தகுதி உன்கிட்ட வந்தாச்சு. ஆனா அவளை எப்படி அப்ரோச் பண்றங்கிறது தான் எனக்கு ஐடியா கிடைக்கல.
அண்ணே, நான் ஐடியா கொடுக்கட்டுமா?
ஐடியா நீ குடுக்குறியா? ஏண்டா சாக்கடையில விழுந்த பெருச்சாளி மாதிரி ஒவ்வொரு முடியும் நட்டுக்கிட்டு நிக்குது. எங்களுக்கு நீங்க ஐடியாவை பாஸ் பண்றீங்களோ? யாரா நீ?
கம்பவுண்டர்.
நான் யாரா?
டாக்டர்.
நீ எனக்கு என்னடா வேணும்?
தொழிலாளி.
நான் உனக்கு என்னடா வேணும்?
முதலாளி.
நேபாள்ல 10 இயர்ஸ் தெரியுதல்ல?
ஐயோ ஐயோ ஐயோ.
பொத்திட்டு நில்லு.
ஏன் அவர் சொல்லட்டுமே.
நீங்க கேளு, நான் போறேன்.
நீ இருடா, உன்னை தனியா கூட்டிட்டு போய் நான் சொல்றேன்.
Sir,
Who is that ladies boys? Muthurasa, lady patient வந்திருக்காங்க, நான் கவனிக்கணும். நீ போ.
போப்பா.
உடம்புக்கு என்னம்மா?
உடம்புக்கு ஒண்ணு இல்ல.
அப்ப எதுக்குமா இங்க வந்த?
நான் வீடு வீடா பிஸ்கெட் விக்கிறவ, உங்க வீடு தேடி பிஸ்கெட் விக்க வந்திருக்கேன்.
இது வீடு இல்லம்மா, ஹாஸ்பிட்டல். நான் பிஸ்கட் சாப்பிடுற பழக்கமும் கிடையாது.
நான் சாப்பிடுவேனே.
நீ புண்ணா கூட சாப்பிடுவ, அதுக்கு நான் பலியாக முடியுமா?
பிளீஸ் ஒரு பாக்கெட்டாச்சும் வாங்கிக்கங்க.
ஏம்மா, ஒரு வயசு பொண்ணு வீடு வீட ஏறி பிஸ்கட் விக்கலாமா?
அது ஒரு பெரிய சோக கதை.
சொல்லுமா, அண்ணனுக்கு சோக கதைன்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு 16 வயசு இருக்கும்போது.
16 வயசுலங்கிற படம் பாத்தியா?
அதான் இல்ல, என் தம்பிக்கு 4 வயசு இருக்கும்போது ஆசையா பிஸ்கெட் கேட்டான். பிஸ்கெட் வாங்கி கொடுக்க காசு இல்லாம என்னையே வித்து பிஸ்கெட் வாங்கி கொடுத்தேன்.
தம்பிக்கு பிஸ்கட் வாங்க ஒன்னே வித்தியா?
அரங்கேற்றம் படம் பாத்தியாமா? அதுவும் தம்பிக்காக ஒரு தடவை தானே வித்த, போனா போட்டும்.
அதுதான் இல்ல, மறுநாள் கேக்கு கேட்டான், அதுக்கு அடுத்த நாள் பண்ணு கேட்டான். இப்படி தினமும் என்னைய வித்து ஒரு சின்ன பேக்கரியே வச்சு கொடுத்துருக்கேன்.
இப்ப பேக்கரியை தம்பி பாக்குறான், பிசினஸ் நீ பாக்குறியாமா?
ஐயோ, அம்மா தாய் குலமே, உன் சோக கதையை கேட்டு என் மனசே இழகி போச்சு. எவ்வளவுன்னு சொல்லு தர்றேன், அதை எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு போமா.
அண்ணே மேல 50 ரூபா போட்டு இந்த பொண்ணையே.
50 ரூபாய் ஜாஸ்தியா? முத்துராஸ், ஏ ராசா சோகமே உருவெடுத்து உட்கார்ந்திருக்க?
பின்ன என்ன டாக்டர், மாடர்ன் ஆயிட்டா அவளை சந்திக்க ஏற்பாடு பண்றேன்னு சொன்னீங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டேன்றீங்களே.
டேய், நீ முடி வெட்டிட்டு வந்து முழுசா 3/4 மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள அவசரப்படுறிய. இந்த டாக்டர் டென்சொங்கப்பாவை பத்தி என்ன நினைச்ச? அபாரமான ஒரு ஐடியாவோட வந்திருக்கேன்.
என்ன ஐடியா?
டேய், இது என்ன ஆஞ்சநேயர் கோயிலா? Costly sofa set. கீழே இறங்கி உட்கார, கணக்கில் போடுறான். இப்பதான் வீடு வீடா ஏறி பிஸ்கட் விற்கிற ஒரு பொண்ணை பார்த்தேன். அந்த பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஐடியா வந்தது. நீ என்ன செய்யற?
பிஸ்கெட் விற்கிற பொண்ணையே காதலிக்க சொல்றீங்களா?
ஜோக்கா காமெடி பண்ணதான் நான் இருக்கல, பொத்திட்டு ஐடியாவை கேள்றா. நீ வீடு வீடா ஏறி சோப்பு விற்கிற ரெப்ரசன்ட் மாதிரி அவ வீட்டுக்கு போற. நேருக்கு நேரா அவளை சந்திச்சு சோப்பை பத்தின மகிமையெல்லாம் எடுத்து சொல்ற.
சோப்புக்கு அவ்வளவு மகிமை இருக்கா?
தேங்காய் மட்டையில தேய்ச்சு குளிக்கிற உனக்கு சோப்போட சிக்னிபிகன்ஸ பத்தி என்னடா தெரியும்? குறுக்க பேசினா குறவழியை கடிச்சிருவேன். சொல்றத கேளு. நீ அவகிட்ட போய் இந்த சோப்பு உபயோகப்படுத்துனீங்கன்னா நல்லா நுர வரும், பளபளப்பாவும் இருக்கும், பளபளப்பாவும் இருக்கு, ரொம்ப பாதுகாப்பாவும் இருக்கு. ஒரு முறை உபயோகப்படுத்துனீங்கன்னா மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப உபயோகப்படுத்த உங்களுக்கு தோணும் அப்படின்னு நீ அவகிட்ட சொல்லு. உன் பேச்சு திறமையும் பர்சனாலிட்டியும் பார்த்து அவ ஆடி போய் கன்னத்துல கை வச்சிருவா. சோ நாளைக்கு அவ வீட்டுக்கு போற, அவளை நீ பாக்குற.
சார் சார்,
எஸ், நீங்க யாரு? உங்களை தாங்க. நீங்க யாரு?
நான் மன்னாரன் கம்பெனில இருந்து வரேன்.
What you want?
நான் மன்னாரன் கம்பெனில இருந்து வரேன்.
சரி, என்ன விஷயம்?
நான் மன்னாரன் கம்பெனில இருந்து வரேங்க.
ஏங்க திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்கீங்க? விஷயத்தை சொல்லுங்க.
உள்ள உட்காந்து பேசுவோமா?
வாங்க. சரியான அறிவு. உட்காருங்க. பாத்து. சரி, என்ன விஷயம்?
நான் மன்னாரன் கம்பெனில இருந்து வரேங்க.
யோ, டயத்தை வேஸ்ட் பண்ணாம விஷயத்தை சொல்லியா? யூ
இதை உபயோகப்படுத்தினா நல்ல நுர வரும், வழவழப்பாகவும் பளபளப்பாகவும் இருக்கும், பாதுகாப்பானது. ஒரு முறை உபயோகப்படுத்தினா மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் உபயோகப்படுத்த தோணும்.
என்ன தோழா, சென்று வந்த காரியத்தை வென்று வந்தாயா?
வென்றும் வரல, வெங்காயமும் வரல,
என்னடா பெரியார் லெவலுக்கு போற?
வேதனையோட வந்திருக்கேன். மகிமையை எடுத்து சொன்னா கன்னத்துல கை வைப்பான்னு சொன்னீங்க. யார் கன்னத்துலன்னு சொல்லாம விட்டீங்களே.
நீ என்ன சொல்ற?
நீங்க சொன்ன மாதிரியே எல்லாமே சொன்ன. எல்லாத்தையும் கேட்டு விட்டா ஒரு அறை.
அரைஞ்சிட்டாளா? அரைகிற அளவுக்கு நீ என்னடா சொன்ன?
யாருக்கு தெரியும்?
இதையா காட்டுன?
ஆமா.
உன்னை அடிச்சு கொல்லாம அரையோட விட்டாள.
இது என்ன டாக்டர்?
இது என்னன்னு தெரியாம நீ எல்லாம் காதலிக்க கிளம்பிட்ட. நம்ம நாட்டினுடைய எதிர்காலமே இதுல தாண்டா அடங்கி இருக்கு. ஆல்ரைட், இப்போ உனக்கு இது தேவையில்லாத பிரச்சனை. அந்த பொண்ணு ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணா இருப்பா போல் இருக்கே. நீ ஒண்ணும் கவலைப்படாத, இந்த காரியத்தில் நானே தலையிட்டு முடிச்சு வைக்கிறேன். இப்ப நீ போலாம். டேய், வச்சுட்டு போடா, யாருக்காவது தேவைப்படும், போடா.
பொம்பளைங்க பின்னாடி நாய் மாதிரி சுத்துற ஆம்பளைங்களுக்கு தான் இதுதான் கதி. ஜோக்கர், பிரௌனிக்கு தினமும் இது மாதிரி தான் சாப்பாடு கொடுக்கணும்.
Yes madam.
Okay
Okay madam.
What is the dog?
டாக்டருங்கிற சுருக்கி கூப்பிட்டேன்.
சுருக்கியும் கூப்பிட வேண்டாம், சுருங்கவும் கூப்பிட வேண்டாம், ஒழுங்கா கூப்பிடுறா.
நீங்க சொன்னது மாதிரி தள்ளிட்டு வந்திருக்கேன்.
அந்த பொண்ணையவா கூர்க்கா வச்சு நான் என்ன ஊர்க்கா போடவா?
இல்ல, அவங்க வீட்டு குறுக்காவ அண்ணே, உங்களுக்கு எபிலிட்டி நேக்கு டெக்னிக் இருக்கு தெரியலண்ணே. அவனை வச்சு எப்படி கறக்கிறேன் பாருங்க.
கறக்கிறதுக்கு நீ என்ன பால்காரனாடா?
அதே மாதிரிதான். ஏ ஜோக்கர்.
Yes sir.
இவனா? இவன் முகத்திலேயே நான் முடிக்க மாட்டேன்.
ஏன்
கார்பரேஷன்ல குப்பாடுறவன் எல்லாம் கூட்டி வந்து குறுக்கான்னு சொல்றியா? இவனை பார்த்தாலே திருடுறதுக்கு ஆசை வரும்டா. டேய், யாரா நீ?
கம்பவுண்டர்.
ஒன்ன கேக்கல, நீ யாரா?
உண்மையிலேயே நான் கூர்க்கா தாங்க.
திருடங்க வந்தா என்னடா பண்ணுவ?
நல்லா இப்படி சத்தம் போட்டு கூட்டத்தை கூட்டுவேன்.
கூட்டி பிரச்சாரம் பண்ணுவியா?
அண்ணே, அவன் திறமையை பத்தி புரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். ஏப்பா டாக்டர் முக்கல இருக்க கிரவுண்ட்ல 30 மாடி உள்ள 300 பெட்டு உள்ள ஆஸ்பத்திரி ஒண்ணு திறக்க போறாரு. அதுக்கு நீ தான் குர்க்கா.
அப்படியா?
இப்ப கேளுங்க விஷயத்தை கக்குவான்.
இந்த அண்டவாய மூடுறா.
டாக்டர், அவளை பத்தி விசாரிக்கிறீங்களா?
இருறா, அதுக்கு முன்னால எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். டேய், மூக்குக்கும் வாய்க்கு நடுவுல அரை இஞ்சில கருப்பா ஒண்ணு வச்சிருக்கிறியே, அது என்ன அழுக்கா?
மீச.
அப்ப இதுக்கு பேர் என்னடா?
டாக்டர், விஷயத்தை கேளுங்க.
மீசதா? டேய், இப்ப நீ வேலை செய்யற வீட்டுல யார் யார் இருக்காங்க?
நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இப்போ குளு குளுன்னு ஒரு பொண்ணு, குடுகுடுன்னு ஒரு கிழவி, லொல்லொல்லுன்னு ஒரு நாய்.
வள்ளு வள்ளு குலைக்க நீயா? டேய், அந்த குழுகுழுப்பான பொண்ணோட நடவடிக்கைகளை சொல்லு.
எதுக்கு
டேய், நம்ம கட்டடத்துக்கு வேற ஆளை பாரு.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். காலங்காத்தால எந்திரிச்சு ஜாக்கிங் போவாங்க.
முத்துராசா, நாளை காலையில அந்த பொண்ணோட நீயும் ஜாக்கிங் போற.
ஏன் என் பின்னாடியே வர?
சரி, முன்னாடியே வரேன். I love you.
I hate you.
காலம்பரம் 9 மணிக்கு அம்மன் கோயிலுக்கு போவாங்க.
இந்தாமா, கூடிய சீக்கிரம் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும்.
இவ மட்டும் மனசு வச்சான்னா இப்பவே கிடைக்கும், கிடைக்கும்.
என்ன?
சாயங்காலம் 4 மணிக்கு நாயோட பார்க்குக்கு போவாங்க.
4 மணிக்கு நீயும் பார்க்குக்கு போ. இந்த தடவை மசீலேன்னு சொன்னா தூக்கு போட்டு தொங்குவேன்னு சொல்லு.
ஏய் பிரௌனி, சொன்னா கேளு, அப்புறம் நான் அடிச்சிருவேன். நில்லு. ஐயோ ஐயோ, எங்க போற?
ரவுடி இல்ல
Mala, I love you. நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லல, நான் தூக்கு போட்டுக்கிட்டு தொங்குவேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க.
அப்ப முதல்ல என்ன காதலிக்கிறேன்னு சொல்லு.
முதல்ல நீங்க அந்த கயிறை என்கிட்ட கொடுங்க.
நீ காதலிக்கிறேன்னு சொல்லு, அப்புறமா கயிறு எடுத்து தரேன்.
முதல்ல நீங்க அதை கொடுங்க, அப்புறமா நான் காதலிக்கிறேன்னு சொல்றேன்.
இந்தா.
பொண்ண மாதிரி ஆளெல்லாம் தூக்கு போட்டு சாகக்கூடாது, நாய் கடிச்சுதான் சாகணும். Rowdy, go go and catch him.
ஐயோ பைரவ.
இந்த பாருப்பா, நான் நேபாளல படிச்சது டாக்டருக்கு தான். உனக்கு லவ் பண்றது எப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு இல்ல. கைவசம் வச்சிருந்த அத்தனை ஐடியாக்களை உபயோகப்படுத்தியாச்சு, ஒண்ணு ஒர்க் அவுட் ஆகல, நீ உதப்பட்டு தான் வர்ற. பேசாம அந்த பொண்ணை மறந்துரு.
டாக்டர், முயற்சி திருவினையாக்கும்னு ஔவையாரே சொல்லிருக்காங்க.
அது ஔவையார் சொல்லல, ஏவிஎம் செட்டியார் சொன்னது.
டாக்டர் டாக்டர், கடைசியா ஒரு ஐடியா சொல்றீங்களா?
ஐடியா உனக்கு ஏதாவது வந்துச்சான்னு கேட்டேன்.
என்ன?
உனக்கு அடிக்கடி எச்சதாண்டா வருது. சரி, நான் ஒரு டாக்டருங்கிற முறையில மனோதத்துவ வழியில போறேன், அதே வழியில நீயும் வா. உலகத்துல முத்தத்துக்கு மயங்காத எந்த பொண்ணுமே கிடையாது. அதனால நீ என்ன பண்ற, நேரா அவ வீட்டுக்கு போற. அவ எந்த சூழ்நிலையில எப்படி இருந்தாலும் சரி, கப்புன்னு கட்டி புடிச்சு கபால முத்தம் கொடுத்துரு. டேய், எனக்கு இல்லடா அவளுக்கு. விட்டா கால் தனியா கடிச்சிருவான் போட்டிருக்க.